நிறைய பெண்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுது, நிறைய கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது. எல்லா கேஸுக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது. இந்த கேஸ் என்னமோ அவசர அவசரமாக விசாரித்து அவசர அவசரமாக பண்ணி, ஒரு நில அபகரிப்பு கேஸாக இருக்கட்டும், ஒரு கற்பழிப்பு கேஸாக இருக்கட்டும், ஒரு பாலியல் வன்கொடுமை கேஸாக இருக்கட்டும், இல்லை கஞ்சா கேஸாக இருக்கட்டும். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலோட வேலைகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எல்லாம் ஊருக்கு போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற மூடோட எல்லாம் கிளம்பிட்டீங்களா? வெக்கேஷன் மூடு முடிஞ்சுது. Okay, fine. இந்த வாட்டி நான் வந்து நிறையா மெசேஜஸ் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து நேற்று தீர்ப்பான வந்து ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு அநியாயம். நிறைய பெண்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுது, நிறைய கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணி ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு வந்து மிகவும் அருமையான தீர்ப்பு. ஆனால் இதில் 1000 கேள்விகள் இருக்குது. என்னென்னா, சட்ட வல்லுநர்கள் இதுக்காக நிறைய தனிப்படைகள்லாம் அமைச்சு இந்த கேஸை சீக்கிரம் முடிக்கணும்னு ஏன் இவ்வளோ அவசரப்பட்டாங்கங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லார் மத்தியிலையுமே இருக்குது. ஏன்னா எத்தனையோ இதை விட ரொம்ப மோசமான கேஸ் இந்தியாவுக்குள்ளே பார்த்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, நிறைய கேஸ் பெண்கள் மேலே இருக்க இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையாகட்டும், அந்த பெண்களை கொலை பண்ணுறதாகட்டும், வரதட்சணை கொடுமையாகட்டும், பெண்களுக்கு இழைக்கப்படுற அநீதிகள் வந்து நிறைய இருக்குது. இருக்கும் பட்சத்தில் இந்த கேஸை மட்டும் ஏன் இவ்வளோ அவசரமாக, இவ்வளோ முனைப்போடு, இவ்வளோ சீக்கிரமாக ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு நாங்கள் வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இதுக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஏன்? மற்ற கேஸ்க்கெலாம் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல? எல்லா கேஸுக்கும் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது. இந்த கேஸ் என்னமோ அவசர அவசரமாக விசாரித்து அவசர அவசரமாக பண்ணி அதுக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறதா ஒரு தகவல் சொன்னாங்க. ஆனால் பார்த்தா யாருமே இல்லை, அவர் சிங்கிள் மேன் தான். சிங்கிள் மேனுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்து, அதுவும் 30 ஆண்டுகள் அவருக்கு வந்து தண்டனை விதிக்கப்பட்டு ஒரு 90,000 ரூபாய் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இதோட கேஸோட விவரம் இன்னும் வெளியில் வரல. பட் மேல் நினைக்க இருக்கிற விவரம் மட்டும்தான் வந்திருக்கு. இன்னும் ஃபுல் ஜட்மெண்ட் காப்பி வந்து இன்னும் வரல. பட் இந்த கேஸை ஏன் இவ்வளோ சீக்கிரம், எப்படி இந்த கேஸுக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவ்வளோ சீக்கிரம் முடித்தாங்க, ஏன், யார் அந்த சார்ன்ற கேள்விக்கு இதுவரைக்கும் வந்து நமக்கு விடையே கிடைக்கல. யார் அந்த சார்? எல்லாருக்கும் முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் அது யார் அந்த சார்னு தெரியுது போல இருக்குது, அது தெரியல நமக்கு. ஆனால் யார் அந்த சாருன்னு மட்டும் இல்லை, அந்த சாருன்னு மட்டும் இல்லை, எந்த சார், நிறைய சாருங்க இருக்காங்க, அதில் எந்த சார், எந்த சாரும் தெரியல. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்படி ஒவ்வொரு கேஸையும், ஒரு நில அபகரிப்பு கேஸாக இருக்கட்டும், ஒரு கற்பழிப்பு கேஸாக இருக்கட்டும், ஒரு பாலியல் வன்கொடுமை கேஸாக இருக்கட்டும், இல்லை கஞ்சா கேஸாக இருக்கட்டும், இல்லை வேற கொலை கேஸாக இருக்கட்டும், எல்லா கேஸுமா இருந்தாலே இதே ஒரு முனைப்போடு இதே ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே எல்லா கேஸுக்கும் தீர்ப்பு கொடுத்துருந்தா இன்னைக்கு இத்தனை லட்சம் கேஸ்கள் பெண்டிங்கில் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த கேஸுக்கு யார் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? முதல் கேள்வி. இந்த கேஸில் இன்னும் யார் இருந்தாங்கன்னு இன்னும் இது தெரியாமல் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து முடிச்சு எல்லாம் பண்ணிட்டீங்க. யார் இருக்காங்க? இது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சாருங்கெல்லாம் சேர்ந்து அந்த சாரை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இதை எடுத்து நாங்கள் கரெக்டாக எடுத்து எல்லா சாருக்கும், மறைத்த சாருக்கும் இதில் மறைந்திருக்கும் சாருக்கும் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மக்கள் கையிலேயே விடலாம். ஏன்னா இன்னொரு 8 மாதத்துலேருந்து 10 மாதம் எலெக்ஷன் வருது. கண்டிப்பாக நமக்கெல்லாம் நியாயம் கிடைக்கணும். அதனால் நீங்கள் வந்து இந்த எலெக்ஷன் வந்து இதெல்லாம் மனசில் வச்சு மறந்துடாமல் இது எல்லாத்தையும் மனசில் வச்சு நீங்கள் ஒரு அருமையான தீர்ப்பு தருவீங்கன்னு நம்பி இந்த விஷயத்தில் இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே இது ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு, மீண்டும் இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தண்டனை கிடைக்கணும், அதுதான் இந்த நோக்கம். தவறு செய்த அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். இந்த ஒரு ஆளோட இது இல்லை, இதுக்கு மேலே பின்னாடி யாராவது இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கும் இது தண்டனை கிடைக்கணும். அதனால மக்களை நீங்கள் தான் வந்து இதுக்கு சரியான முடிவு எடுக்கணும். நன்றி, வணக்கம்.